ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Rashid Khan ஓவரை பொளந்து கட்டிய Pollard. அட ஆமாங்க, என்ன அடிங்க, 5 சிக்ஸுங்க தொடர்ந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாருனே சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் வந்து இந்த Hunder சொல்லிட்டு ஒரு சீரீஸ் நடந்துட்டு வந்துட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா நார்மல் கிரிக்கெட் தான். பட் என்ன ஒன்று, அதுக்கு வெறும் 100 பால் தான். நம்ம வழக்கமாக ஒரு 20 ஓவர் மேட்ச் ஆடுவோம், அதில் 120 பால் இருக்கும். இதில் அப்படி இல்லை, வெறும் 100 பால் மட்டும்தான் போடணும். ஒரு பிளேயருக்கு 20 பால் போடலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா அதுமாதிரி 5 பேர் யூஸ் பண்ணணும். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்தில் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. பெரிய பெரிய பிளேயர் எல்லாமே ஆடுறாங்க. Pollard, Rashid Khan இருக்கட்டும், Steven Smith, Pat Cummins, Travis Head, அப்புறம் நியூசிலாந்தில் கேன் வில்லியம்ஸ் சொல்லிட்டு எல்லாமே பெரிய பெரிய பிளேயர்லாம் ஆடிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு டீம் Rashid Khan போட்ட பாலை Pollard பார்த்தீங்கன்னா கதற விட்டாருங்க. 5 சிக்ஸு. எப்பா எப்பா என்ன அடின்னு பார்க்குறீங்க. ஒவ்வொரு அடி இடிமாரி இருந்துச்சு. அதுவும் Rashid Khan over இந்தமாரி அடிக்கிறது ரொம்பவே பெரிய விஷயங்க. ஏன்னா ஒரு world class bowler, world class ஸ்பின்னர்னு சொல்லலாம். நல்ல ஒரு பிளேயர் Rashid Khan. அவர் ஓவர் இந்த மாதிரி Pollard அடிச்சிருக்காரு. அதுவும் பொலார்டுக்கு வயசாங்க ஆயிடுச்சு, கம்மி வயசு, ஏதோ யங்ஸ்டர் அடிக்கிற மாதிரி அடிக்கிறாருங்க. அவர் போய் ஏன் வெஸ்ட் இண்டீஸ்லேருந்து ரிட்டையர் ஆகிட்டாரு, மும்பை இந்தியன்ஸ்ல ஏன் அவர் விளையாடலன்னு சொல்லிட்டு ரொம்ப கேள்விக்குரிய எனக்கு தோணுது. ஏன்னா இந்த அளவுக்கு ஹிட்டிங், அதுவும் நம்ம எப்படி சொல்கிறது, ஒவ்வொரு ஹிட்டிங்கும் பவர் ஹிட்டாக இருக்குது. அதுவும் Rashid Khan அடிக்கிறாருன்னா அவர் உண்மையாக அந்த கிளாஸ் ஒன்று அவர்கிட்ட இருக்குது. அவர்கிட்ட அந்த ஃபார்மு போகல. பட் அவர் IPL விளையாட மாட்டார், வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கோசரம் விளையாட மாட்டார். உண்மையாக ஒரு நல்ல ஒரு வீரர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் நம்ம Pollard குறித்து Rashid Khan என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நான் ரொம்ப வியந்து போகிறேன் பொலார்டோட பேட்டிங்கை பார்த்து. அவருக்கு எப்படி பால் போகிறதுனே தெரியல. அந்த தருணத்தில் நான் இந்த பக்கம் ஷார்ட் பிச்சு போட்டால் வெளியே அடிக்கிறாரு, க்ளோஸாக போட்டால் வெளியே அடிக்கிறாரு, கூகுளி போட்டாலும் அடிக்கிறாரு, நான் எப்படி போட்டாலும் அடிக்கிறாரு. அந்த நேரத்தில் எனக்கு எப்படி போகிறதுன்னு தெரியல. பொலார்டுக்கு கண்டிப்பாக ஒரு டேஞ்சரான பிளேயர். அவர் இருக்கிற வரைக்கும் மேட்ச் எப்படி வேணால் மாற்றுவார். அவர் பார்த்தாலே நிறைய பவுலர்கள் ஏன் பயந்தாங்கன்னு சொல்லிட்டு இப்போ தான் எனக்கு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு Rashid கானும் பேசியிருந்தார். அதனால் இந்த மாதிரி ஒரு பவர் ஹிட்டிங் கண்டிப்பாக ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குங்க. செம்ம அடி அடிச்சாருங்க. நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு அடியும் அப்படியே இடி மாரி இருக்குது, எப்படி போட்டாலும் அடிக்கிறாரு. அதனால் கண்டிப்பாக இவர் அடுத்த வாட்டி மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு கோச்சாக இருக்கார். பட் இவர் கோச்செல்லாம் இருக்கக்கூடாது, அடுத்து ஏலத்தில் வரலாங்க. ஏன்னா ஏலத்தில் வந்து மும்பைக்கோ இல்லை வேறு எதனா டீமுக்கு ஆட்டம். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்கில் இருக்குது, பயங்கரமாக இருக்குது நம்ம Kieron Pollardக்கு. அதனால் இந்த இவர் அடித்த வீடியோ தான் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. எல்லாருமே அதை பகிர்ந்துட்டுருக்காங்க. Rashid Khan ஓவரே இந்த மாதிரி அடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு முக்கியமாக மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் நிறைய பேர் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு மும்பை இந்தியன்ஸ் ஃபேனாக மறக்காமல் கமெண்டில் ஒரு ப்ளூ கலர் ஆர்ட் போடுங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் மும்பை இந்தியன்ஸ் ஃபேன்ஸ் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அதனால் Kieron Pollard இந்த மாதிரி அடிச்சு இருக்கிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி டே பை டே சேனலில் அப்டேட் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.